Hello friends, welcome to Concept on Audio. இன்றைக்கி நம்ம கான்செப்ட் ஆன் ஆடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamilalaganar அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்மளோட தமிழையும் கடலையும் கம்பேர் பண்ணியிருக்காரு. அவர் எப்படி நம்மளோட தமிழையும் கடலையும் கம்பேர் பண்ணார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரி அவர் கம்பேர் பண்ணியிருக்காருங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தமிழை வந்துட்டு பார்த்தோம்னா, இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையாட்டு அந்த தமிழையை நம்ம பிரிக்கிறோம். அண்ட் then தமிழுக்கு வந்துட்டு மூணு சங்கங்களும் இருந்திருக்கு. அது என்னெல்லாம்னு பார்த்தோம்னா, முதல் இடைக்கடை, அண்ட் then ஐம்பெரும் காப்பியம் மாதிரி பலதரப்பட்ட இலக்கியங்கள் தமிழில் இருந்திருக்கு. அண்ட் then தமிழில் அந்த காலத்தில் இருந்த அந்த பாடல்கள், செய்யுள்கள் அதெல்லாம் வந்துட்டு ரிசர்ச் பண்ணுறதுக்குன்னு ஒரு சங்ககால புலவர்கள் அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த காலத்திலேயே இருந்திருக்காங்க. இது தமிழுக்கு இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு கடலுக்கு இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடலில் வந்துட்டு பார்த்தோம்னா முத்துக்கள் இருக்கும், அமிழ்துகள் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதில் வந்துட்டு வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சஜன்யம் அந்த மாதிரி பலதரப்பட்ட சங்கு வகைகளும் அங்கே இருக்கும். அண்ட் then இந்த கடலில் வந்து பார்த்தோம்னா அழகாக இருக்கக்கூடிய கலன்கள் வந்துட்டு போகும். அண்ட் அந்த கடல் அலைனால் சங்கு அதெல்லாம் வந்துட்டு கடல்லேருந்து கரைக்கு கொண்டு வரப்படும். அண்ட் அதே அலையால் மறுபடியும் அந்த சங்குகள் கடல் சாரி கரையிலேருந்து கடலுக்கு மறுபடியும் கொண்டு போகப்படும்.